பொது அறிவு வினா விடைகள். உலகின் மிக நீளமான மலை எது? இமயமலை, அந்தீஸ் மலை, அன்னபூர்ணாமலை. பதில் அந்தீஸ் மலை. உலகிலேயே மிகச் சிறிய அரசு எது? மலைத்தீவு, வத்திகான், வியட்நாம். பதில் வத்திகான். உலகிலேயே மிகப்பெரிய தீவு எது? ஆஸ்திரேலியா, கிரீன்லாந்து, மாலைதீவு. பதில் கிரீன்லாந்து. உலகிலேயே மிகப்பெரிய சமுத்திரம் எது? பசிபிக் சமுத்திரம், இந்து சமுத்திரம், அட்லாண்டிக் சமுத்திரம். பதில் பசிபிக் சமுத்திரம். உலகிலேயே மிக அதிக மழை பெறும் இடம் எது? ஷாங்காய், சீராபுஞ்சி, டெக்சாஸ். பதில் சீராபுஞ்சி. உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? சுப்பீரியர், டிட்டிகாக்கா, காஸ்பியன். பதில் சுப்பீரியர். உலகில் மிகவும் பரந்த கடல் எது? அரேபியன் கடல், செங்கடல், தென்சீனக்கடல். பதில் தென்சீனக்கடல். உலகில் மிகப்பெரிய ஏரி எது? கஸ்பியன், டிட்டிகாக்கா, சுப்பீரியர். பதில் கஸ்பியன். உலகின் மிக நீளமான குகை எது? டஸ்கர் குகை, மாம குகை, அஜந்தா குகை. பதில் மாம குகை. உலகில் மிகப்பெரிய அஞ்சல் துறை கொண்ட நாடு எது? அமெரிக்க, ரஷ்யா, இந்தியா. பதில் இந்தியா.
மேலும் இதேபோல் புது புது விஷயங்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யவும். மேலும் வேறு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நன்றி.